அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, நமது சூஃபி டிவியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவை ஆண்ட முஸ்லிம் மன்னர்கள் வரலாற்று புதினத்தினுடைய மற்ற பகுதிகளை பார்க்க நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரப்பட்டுள்ளது. அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் செய்து நீங்கள் மற்ற பகுதிகளிலும் பார்க்கலாம். மேலும் இந்த தொடர் பற்றிய கருத்துக்களை கமெண்டிலே பதிவிடுங்கள்.
அலாவுதீன் கில்ஜி மங்கோலியர்களுடான சிறு முற்றுகை. அலாவுதீனின் தடுப்பரண்களை தகர்ப்பதற்கு கடும் முயற்சிகளை எடுத்த தராகாய், அவர் எடுத்த அத்தனை முயற்சிகளும் அலாவுதீன் கில்ஜி அவர்களின் ராஜதந்திர நடவடிக்கையால் தோல்வியில் முடிவடைந்தது. 2 மாத முற்றுகைக்குப் பிறகு தன்னிடமிருந்த உணவு சேமிப்புகளெல்லாம் தீர்ந்த பிறகு பொறுமை இழந்த தராகாய் வேறு வழியின்றி தோல்வியுடன் தன் படைகளுடன் தங்கள் நாட்டிற்கு திரும்பிச் சென்றார். இந்த நிகழ்வில் அலாவுதீனின் புத்திசாலித்தனமான போர்த்தந்திரத்தையும் தகைசார் தலைமை பண்பையும் வரலாற்றாசிரியர்கள் வெகுவாக பாராட்டுகிறார்கள். மங்கோலியர்களின் ஐந்தாவது படையெடுப்பு. தங்கள் முந்தைய தோல்விகளுக்கு பழிவாங்கும் முகமாக கிபி 1305இல் அடுத்த படையெடுப்பை மங்கோலிய பேரரசன் துவாகான் தூங்கினார். ஆனால் இந்த முறை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தங்களுடைய படைகளை 3 பகுதிகளாக பிரித்து அதில் மங்கோலிய பேரரசின் 3 முக்கிய போர்ப்படை தளபதிகளான தராகாய், அலிபேக், தார்தாக் ஆகிய தளபதிகளின் தலைமையில் அனுப்பினார். இந்த 3 படைப்பிரிவுகளில் மிக முக்கியமான ஒரு மிக பிரம்மாண்ட படைப்பிரிவாக 50,000 குதிரைப்படை வீரர்கள் ஆவார்கள். அலாவுதீன் தன்னுடைய தளபதி மலிக் நாயக் தலைமையில் 30,000 முதல் 40,000 குதிரைப்படை வீரர்களை மங்கோலியர்களை எதிர்கொள்ள அனுப்பி வைத்தார். மங்கோலிய படை டெல்லிக்கு வரும் முன்பே அலாவுதீனின் படையினர் மங்கோலியர்களை எதிர்கொண்டு தராகாயை கொன்றனர். பின்னர் நடந்த தாக்குதல்களில் அலாவுதீனின் படை மங்கோலியர்களுக்கு கடும் தோல்வியை கொடுத்தது. மங்கோலியர்களின் 20,000 குதிரைகளை அலாவுதீனின் படையினர் கைப்பற்றினர். கிட்டத்தட்ட மங்கோலிய படையினர் அனைவரும் கொல்லப்பட்டனர். மங்கோலியர்களின் மற்ற 2 தளபதிகள் உட்பட 8,000 கைதிகள் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டனர். அனைவரும் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டனர்.